கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, பெரியவர்கள் சொல்வதை கேளுங்கள். யாத்திராகமம் பதினெட்டாவது அதிகாரம் நீங்கள் வந்து பதிமூணுலேருந்து இருபத்தேழு பார்த்தீங்கன்னா, மோசே வந்து ஜனங்களை நியாயம் விசாரிக்க உட்கார்றான். அப்போ மோசேயின் மாமன் இதை பார்க்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டோன்னே, ஜனங்கள் என்கிட்ட வருவாங்க, நான் கர்த்தர்கிட்ட கேட்டு விசாரித்து அவங்க என்ன செய்யணும்னு சொல்லுவேன் அப்படின்ட்டு. அப்போ மோசேயின் மாமன் சொல்கிறாங்க, நீ செய்கிறது நல்ல காரியம் கிடையாது, இது உமக்கு ரொம்ப பாரமான காரியம். நீங்கள் என்ன பண்ணுங்க, தேவனுக்கு பயந்தவர்களும் உண்மையுள்ளவர்களும் பொருளாசை வெறுக்கிறவர்களுமான திறமையில மனுஷரை தெரிந்து கொள்ளுங்க. அவங்கள ஆயிரம் பேருக்கும் நூறு பேருக்கும் ஐம்பது பேருக்கும் பத்து பேருக்கும் அதிபதிகளாக வைங்க. ஜனங்கள் அவங்க கிட்ட போட்டும், அந்த அதிபதிகளால் முடியாத காரியத்தை மட்டும் உங்ககிட்ட கொண்டு வரட்டும். அப்போ ஜனங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், சீக்கிரம் அவங்க வீட்டுக்கு போகலாம், அதே மாதிரி உமக்கு லகுவாக இருக்கும்னு ஒரு ஆலோசனை சொன்னாங்க. இந்த ஆலோசனை பார்த்தீங்கன்னா மோசேக்கும் நல்லா இருந்துச்சு, ஜனங்களுக்கும் நல்லா இருந்துச்சு. அப்போது மோசேயின் மாமன் சொன்ன ஆலோசனை மோசேக்கு அற்புதமாக இருந்துச்சு. மோசே தேவனுடைய மனுஷன்தான். ஆனால் தன் மாமன் சொன்ன நல்ல ஆலோசனையை அவங்க கேட்டுக்கிட்டாங்க. அப்போ இதில் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் என்னன்னா, நம்ம வந்து பெரியவங்க பேச்சை கேட்கணும். மோசேயின் மாமன் நல்ல ஆலோசனை தந்தாங்க. இப்போ உங்களுக்கும் பெரியவங்க ஆலோசனை கொடுக்கும்போது நீங்கள் கத்துறது கேட்டு நம்ம அதுக்கு கீழ்ப்படுகிறவர்களாக இருக்கணும். அதனால நல்ல ஆலோசனை பெரியவங்க சொல்லும்போது அதை ஏற்றுக்கொள்ளும் இல்லையா, அதுக்கே எதிர்த்து பேசக்கூடாது. அதுக்கப்புறம் மோசேயின் மாமன் சொன்ன விஷயம்னா, தேவனுக்கு பயந்தவர்கள், உண்மையுள்ளவர்கள், பொருளாசை இருக்கிறவர்கள் தான் அதிபதியாக இருக்க முடியும். இப்படிப்பட்ட குணாதிசயங்களை நம்ம கிட்ட காணப்படும் போது கர்த்தர் நம்மளே எடுத்து பயன்படுத்துவார். அதனால் பெரியோர் சொல்ல கேளுங்க, தேவனுக்கு பயந்து வாழுங்க. இதுவே இன்றைய நற்செய்தி. முடிந்தாகட்டும்.